ஹாய்ங்க. இன்றைக்கி ஒரு பதிவு, முக்கியமான பதிவு. இது உங்களுக்கு யாருக்காவது ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்தவங்களுக்கு கண்டிப்பாக உதவும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு போஸ்டிங்லேயும் சரி, ஸ்டேட்டஸ்லேயும் சரி, ஒருத்தவங்களோட மேலே இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா, பொதுவாக எப்படின்னா, அவனோட நான் பெரிய கார் வாங்கிட்டேன், நான் பெரிய வீடு வாங்கிட்டேன், ஒரு போஸ்டிங்கில் பெருசாக வந்துட்டேன், படிப்பில் பெருசாக இருக்கேன், அவனை விட அவனை விட அப்படின்னு நீங்கள் சொல்லும் போது நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டேன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, நீங்கள் தோற்றுட்டே இருக்கீங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு வலிச்சதுன்னா தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா ஏன் அவனோட நான் வீடு வாங்கிட்டேன்ப்பா, அவனை கம்பேர் பண்ணும்போது நான் பெரிய ஆள் ஆகிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்கிறது முக்கியம் இல்லைங்க. நீங்கள் தோத்துட்டீங்கன்னு தான் அர்த்தம். ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு என்னை தப்பாக நினைக்காதீங்க. ஏன்னா ஒருத்தங்களை தாழ்த்தி நம்ம மேலே வரோம் அப்படின்னா அது உண்மையான வெற்றி கிடையாது. நம்மளால் நம்ம சந்தோஷம் நம்மளால் உருவாக்கப்படணும். அடுத்தவனை தாழ்த்தி நம்ம மேலே வர்றது அது பேர் சந்தோஷம் கிடையாது. இப்போ நீங்கள் சொல்லலாம், ஏன் நான் அவனோட மேலே வரணும்னு நினைக்கக்கூடாது? அப்படி இல்லைங்க. உங்களுக்காக நீங்கள் வாழுங்க. நான் மேலே வரணும், எனக்காக நான் வீடு வாங்கணும், என்னோட சந்தோஷத்துக்காக வீடு வாங்கணும். அவன் மூணு மாடி போட்டிருப்பான் வீடு, உங்களால் போட முடியாதுல்ல. போட முடியும்னு நினச்சிறது வேற, நம்ம அவனை மாதிரி வாழ முடியலன்னு எனக்கு து துக்கப்பட சொல்லலை. உங்கள் சந்தோஷம் உங்களால் இருக்கட்டும்ன்ற. அவனை தாழ்த்தி வர சந்தோஷம் வேண்டாம், அது உண்மையான சந்தோஷம் கிடையாது. என்றைக்குமே நீங்கள் ஜெயிச்சதாக அர்த்தமும் கிடையாது. உங்கள் சந்தோஷத்துக்காக நீங்கள் எதை ஜெயிக்கிறீங்களோ அதான் உண்மையான வெற்றி.